ஹலோ மக்களே! நம்மளோட biggbossல அடுத்த அதிரடியான ஒரு டாஸ்க் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. இது வந்து ராஜா ராணி அந்த அளவுக்கு சுவாரஸ்யமா போகுதான்னு கண்டிப்பா இல்லவே இல்ல. பயங்கர மொக்கையான ஒரு கன்டென்ட்டா தான் வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். லைவ் பாக்குற அத்தனை பேருக்குமே தெரியும். ஒரு சுவாரஸ்யம் அப்படின்ற எதுவுமே இல்ல. அந்த ஸ்கூல் டாஸ்க்ல இருந்த அளவுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்கான்னா இல்ல. மார்னிங்ல இருந்து இறக்கப்பட்ட ப்ரொமோஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாலும் கிட்டத்தட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா தான் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். கிரியேட்டிவ் டீம் மாத்தப்பட்டிருந்தது அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருந்தது. ஆனா அந்த அளவுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா இவ்ளோ மொக்கையா இருக்கும் அப்படின்றது வந்து கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கு மக்களுக்கு. இப்ப என்ன அப்படின்னா, அந்த ராஜாராணி டாஸ்க் அப்படின்றத தாண்டி மெஜாரிட்டி Manjari அண்ட் deepak கோட பெர்ஃபார்மன்ஸ் அவங்களோட வாய்ஸஸ் மட்டும் தான் வெளியே கேட்டுட்டு இருக்கு. அதை தாண்டி அப்படின்னு வந்துட்டீங்கன்னா பவித்ராவோட வாய்ஸஸ், ராஜாவும் ராணியும் என்ன பண்றாங்க அப்படின்றது நமக்கு வந்து தெரியல அப்படின்னா ராஜாலாம் டோட்டல் ஆஃப்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு. இப்ப இதுக்கு நடுவுல கொஞ்சம் பிசிக்கல் கேம் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்றக்காண்டி biggboss வைக்கப்பட்டிருக்க ஒரு டாஸ்க் தான் இந்த களிமண் டாஸ்க் அப்படின்றது. சோ வெளியே மொத்தமா களிமண் வைக்கப்பட்டிருக்கு. ஆண்கள் அணியில இருந்து 4 பேர், இதுமே பெண்கள் அணியில இருந்து 4 பேர் சேர்ந்து இந்த டாஸ்க், அதாவது பொதுமக்கள் இருக்கவங்க வந்து இந்த டாஸ்க்கை செய்யணும் அப்படின்ற ரூல்ஸ். சோ பஸர் அடிச்சதுமே என்னன்னா ஓடி போய் அங்க இருக்கக்கூடிய களிமண்ணை அவங்கவுங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துட்டு வரணும் அப்படின்றதான். இப்ப என்ன அப்படின்னா முத்துவோட பிளான் என்னன்னா எல்லாருமே சேர்ந்து எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்லப்பட்டது. ஆனா நம்மளோட பயில்வான் sathya இருக்காரு இல்லையா, இந்த பக்கம் மொத்த களிமண்ணையும் ஒரு சைடாக தூக்கிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். அதுமாதிரி பாய்ஸ் டீம்ல shivakumar ஓரளவுக்கு நல்லாவே எடுத்துட்டு இருக்காரு. அதாவது முத்து அதை கலெக்ட் பண்ண கலெக்ட் பண்ண இவங்க எல்லாம் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி எடுத்திருக்காங்க. சோ முடிஞ்ச அளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீம் தான் அதிகப்படியான களிமண்கள் கொண்டு போய் இங்கு எது வந்து அதிகம் எது கம்மி அப்படின்றது முக்கியமான விஷயங்கள் இல்ல. இவங்க செய்ய போற அந்த பொம்மைகள் இல்ல ஒரு சில டாய்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயங்கள் வந்து எது பர்ஃபெக்டாவும் கலைநயத்தோட இருக்குதோ அவங்கதான் வின்னர் அப்படின்ற மாதிரி நம்மளோட biggboss அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னா shivakumar க்கு என்ன ஆஃபர் அப்படின்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து யார் வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா நம்மளோட பாய்ஸ் டீம் தான் இந்த வாரம் வின் பண்ணிருக்காங்க. இவங்க அந்த ஃப்ரீ பாஸை யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட shivakumar க்கு தான். உருட்டி உருட்டியே மனுஷன் வாங்கிட்டாரு. பின்னுக்கு பேசி பின்னுக்கு பேசியே வந்து இத்தனை நாட்கள் காலம் தள்ளிட்டாரு. இன்னொன்னு ஆண்கள் அணியில இருந்து பெண்கள் அணிக்கு சூப்பராகவே ஸ்பை வேலைய டெய்லி பாத்துட்டு இருக்காரு அப்படின்ற விஷயங்கள் தான். இவரோட ஸ்பை வேலை என்னைக்கு ஆண்கள் டீமுக்கு தெரிய வரும்னு பாக்குறதுக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். இன்னொன்னு என்ன அப்படின்னா இப்ப இவர் வந்து அங்க இருக்கவங்களை கன்வின்ஸ் பண்ணி அவர் அவரோட ஒப்பீனியன் படி அதை வாங்கியிருக்காரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். சோ இதை வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரியுது, Ranav வந்து வேஸ்ட் அப்படின்றது. ஏன்னா வந்து நாமினேஷன்ல வந்திருக்காரு, அசால்ட்டா தூக்கிட்டாரு அப்படின்றதான். பேச்சு திறமை, அந்த நிதானமா பேசக்கூடாது. ஒருவேளை நினைக்க அவரோட ஆனிவர்சரி அப்படின்றதுனால அந்த ஒரு விஷயங்கள் கிடைக்கப்பட்டிருக்கோ, அந்த ஆஃபர்ல வந்து கொடுக்கப்பட்டிருக்கோ அப்படின்ற ஒரு பெரிய டவுட் வந்து வந்திருக்கு அப்படின்றதான். சோ பொறுத்து இருந்து பார்க்கலாம் மக்களே. அட்லீஸ்ட் இந்த தடவை வந்து எப்படியும் சொல்ல முடியாது, இது வந்து வேஸ்ட் அப்படின்ற விஷயங்கள் தான். இவங்க போலன்னா ஆனந்தி லீஸ்ட்ல தான். இப்ப சாச்சனா இருக்கிறதுலே ரொம்ப லீஸ்டான voting ல இருக்காங்க. ஒருவேளை சாச்சனாவை அனுப்பல அப்படின்னா எதுக்கு பலிகடாவா யார் மாட்ட போறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளும் ரொம்ப ஆர்வமா இருக்கோம் அப்படின்றது. நாமினேஷன் ஃப்ரீ பாஸா shivakumar என்ன காரணம் சொல்லி வாங்கியிருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இப்போ நம்ம மெயினா யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க மக்கள்.